சார் வணக்கம். நீங்கள் வந்து ஒரு சிஏபிஎஃப்லேருந்து ரிட்டையர்டாக இருந்திருக்கீங்க. உங்களை பற்றின டீட்டெயிலை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் டி தேவதாஸ். பிஎஸ்எஃப்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்திருக்கேன். என்னுடைய ஊர் ஆவடி அண்ணா நகர், டிஸ்ட்ரிக்ட் திருவள்ளூர். வேறு என்ன சார்?
இப்போ ரிட்டையர்மெண்ட் வந்த பிறகு உங்களுக்கு எப்படி தோணுது?
எப்படி தோணுது, என்ன சொல்கிறது? அது முதல்ல ஏதாவது விளக்க இது பண்ணணும்.
இல்லை, என்ன கேட்குறோன்னா, இப்போ சிஏபிஎஃப் வீரர்களுக்கு வந்து எந்த சலுகையுமே இல்லாமல் இருக்குது. என்ன அப்படின்னா, 2012இல் வந்து ஒரு மெமோரண்டம் வந்து மாநில அரசு கொடுத்தது. இதை இராணுவத்துக்கு இணையாக நீங்கள் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழக அரசு வந்து இது வரைக்கும் அதை செயல்படுத்தாமல் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பற்றின உங்களுக்கு சலுகை, எந்த மாதிரி சலுகைகள் உங்களுக்கு தேவைப்படுது? நீங்கள் இது வரைக்கும் எந்த மாதிரி சலுகைக்காக முயற்சி பண்ணீங்க?
இதெல்லாம்
இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிதா? இல்லை எக்ஸாம் எழுதுனாங்களா? டிஎன்பிஎஸ்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா
அது போல் எந்த சலுகை இது வரைக்கும் கிடைக்கல.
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 உங்களுக்கு தெரியுமா, தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க. அதாவது முப்படை சார்ந்த ஆட்கள், நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இவங்களுக்கு வந்து 5% கொடுத்து வச்சுருக்கு.
அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்க நம்ம சிஏபிஎஃப் ஆளுங்களுக்கு கிடைக்கிறது இல்லையே.
அப்போ அதை பற்றின ஒரு விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா? ஸோ இதை நம்ம வந்து மாநில அரசுகிட்ட வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் இதை பற்றின விவரங்கள் தெரியுமா அப்படின்னு தான் நான் கேட்குறோம்.
என்ன சொல்கிறது?
இப்போ உங்கள் குழந்தைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில் இருப்பாங்க, கிட்டத்தட்ட 25 வயசோ இல்லை ஒரு வேலைவாய்ப்பு விஷயத்தில் இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
ஒரு பையன், ஒரு பொண்ணு.
சரி, ரைட்டு. அவங்க இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
பையன் கிராஜுவேட் பண்ணிக்கிறான், எம்பிஏ.
ரைட்டு.
பொண்ணு இப்போ தான் 9வது படிக்குது.
சரி சரி. இல்லை, இவங்களுக்கு ஏதாவது எந்த மோட்டிவில் இருக்கிறாங்க? என்ன ஒரு ஜாப்புக்கு போகலான்னு இருக்கிறாங்க?
ப்ரைவேட் ஜாப்பு தான்.
ப்ரைவேட் ஜாப்பு தான். சர்க்காரை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறீங்க.
இப்போ சர்க்கார் நம்பி பிரயோஜனம் இல்லை. சர்க்கார் மூலியமாக எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் ப்ரைவேட் ஜாப்பில் தான் போவோம்.
அதனால தான் அப்படி தான் இருக்குது. ஸோ இதுக்கு தான் நம்ம சிஏபி வீரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை பிரதமர் மந்திரியாக இருக்கட்டும், இவங்ககிட்ட வந்து நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறோம்.
அப்படித்தான் நிலைமை இருக்குது.
ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் இந்த மனிதாபிமானத்தை அடிப்படையில் கொஞ்சம் சலுகைகளை வழங்குங்க, எக்ஸாமில் ஒரு 5% வழங்குங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம் கோட்டா. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம கிடைக்குன்னு பார்ப்போம். ஸோ முயற்சி பண்ணுவோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you sir.
Okay.